Balaji, மறுபடியும் உங்ககிட்ட நம்ம கன்னி ராசி பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கு. ஒரு லக்னத்திற்கு ஏழுல சனி திக்பலம், அதுபோல ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வரும் பொழுதும் ஒரு பாசிட்டிவான பலன்கள் உண்டு. ஸோ நெகட்டிவான பலன்கள்னு பார்க்கும் பொழுது வேலை ஆட்கள் நம்மகிட்ட வந்து உங்க கன்னியாராசி தொழில் பண்ணுறவங்க கிட்ட அவங்க வேலையாட்கள் ஏமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்பிக்கை துரோகம் ஏற்படும், பண மோசடி ஏற்படும். கொஞ்சம் உஷாராக நீங்கள் இருக்கணும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அப்படின்னா பழைய வாகனங்கள் வந்து உங்களுக்கு இன்ஜின் ரிப்பேரு, இது மாதிரி சைலன்சர், இது போன்ற பெரும் பெரும் செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரேக் பிளேட்டு, கச் பிளேட்டு இதெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு ஆல்டர்னேஷன் பண்ணுவீங்க, ஒரு வீடு மாறுவீங்க, இல்லை சொந்த வீடாக இருக்குன்னா வீடை ரிப்பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் போகிறப்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமடையும் பொழுது நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கும். இப்போ வேலைக்காக சிங்கப்பூர் போகிறது வேற, தொழிலுக்காக கா தரிசனத்துக்காக காட்மாண்டு காசு போயிட்டு வந்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அது வந்து கசப்பு தன்மை வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பாசிட்டிவ்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல அதே சனி பகவான் வந்து ஒரு வைராக்கியத்தை கொடுத்து அதன் மூலமாக வெற்றியை கொடுப்பார். நண்பர்கள்ட்ட ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா திரும்ப வரும். நண்பர்கள் மூலமாக ஆதரவுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஆண்டு முழுக்க பிஸியாகவே இருப்பீங்க. ராசிக்கு பதினொன்றில் ஒரு உச்ச கிரகம், ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் திக்பலம் அடைகிறது ராசிப்படி. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க. சுபவிரயங்கள் அதிகமாக ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெசிடென்சி சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துலாம் வந்து உங்களுக்கு பாகப்பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவும் உண்டு.
நன்றி நன்றி பாலாஜி அவர்களே. கன்னி ராசிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அவங்க வந்து டிராவல் பண்ணலாம், நல்ல விஷயத்துக்காக வேலைக்காக ட்ராவல் பண்ணும்போது நல்லா இருந்துரும். கொஞ்சம் தானாக எடுத்து போய் வேலை செய்யும் போது உடம்புக்கு வந்துரும்லாம் சொல்லியிருக்கீங்க. அது தவிர பண வரவும் இருக்கிற மாதிரி இருக்கு. வெறும் இந்த ஷேர்ல இருக்கிற பிஸ்னஸ்ல இருக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற மாதிரி.
ஷேர் மார்க்கெட்டில் லாஸ்.
ஷேர் மார்க்கெட்ல லாஸ். ஓகே, திரும்ப தெளிவாக சொன்னதுக்கும் நன்றி. சரி வித்யா மேம், உங்ககிட்ட.
கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கவலையெல்லாம் தீர போற வருஷமா தான் இருக்கு. பட் ஆனா எல்லார்கிட்டயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னன்னா பி கேர்ஃபுல். இது மட்டும் தான் இந்த தடவை கன்னிராசிக்காரங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய ஒரே வார்த்தை. ஏழாம் இடத்துல சனின்றது எப்ப பார்த்தாலும் ஸ்பௌஸ் மட்டுமே ஏழாம் இடம் கிடையாது. நீங்க பாக்குற மனுஷங்க, சொசைட்டி எல்லாமே ஏழாம் இடம் தான். நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்க தான் உங்க முதுகுல குத்திட்டு போவாங்க. அதனால யாரையுமே கொஞ்சம் கவனமாக நம்புற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசியில இந்த தடவை கன்னி ராசி முதன்மையா இருக்கு. எப்பயுமே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பார்ட்னர்ஷிப்குள்ள இறங்குங்க. இல்லைன்னா கூட்டிட்டு போய் கடைசியில பாதியில உங்களை இறக்கி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் நம்ம மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி ஆகும். கொஞ்சம் கடன் வருவதற்கான வாய்ப்பு, லோன் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. எக்ஸ்ட்ரா வட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேங்க்ல லோன் வாங்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தா ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல குரு வரார். எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போகுது. ஏன்னா பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் வந்தாலே விபரீத ராஜயோகம் இல்ல, ஃபென்டாஸ்டிக்கான ராஜயோகம் தான். எது கேட்டாலும் கிடைக்கும். அது மூன்றாம் பார்வையார் பக்கம் நிறைய டிராவல் பண்ணுவாங்க இந்த தடவை. அதுவும் அந்த டிராவல் அனுகூலமான டிராவலா இருக்கும். நீங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்சஸ் ஆகும். பிஸ்னஸ் பண்ணி அதுல ஜெயிச்சு அதுல ஒரு நாலு பேருக்கு நீங்க உங்களை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு கன்னிராசிக்காரர்கள் இந்த தடவை சூப்பரா வர போறீங்க, கெத்த கலர் தூக்கிட்டு நடக்க போறீங்க. எல்லாமே ஜூலைக்கு அப்புறம் தான். ஜூலைக்கு முன்னாடி ரொம்ப கவனமா இருக்கணும் பழகக்கூடிய மக்களிடம்.
Thank you Vidya ma'am. நீங்களும் ஜூலை பிஃபோர் ஆஃப்டர் சொல்லியிருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்பில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் செகண்ட் ஹாஃப் கன்னி ராசிக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you Revathi ma'am.
கன்னிராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடல் உபாயத்தோடு இந்த ஆண்டு பிறக்கிற மாதிரி இருக்கும். உடல்ல பிரச்சனை, எலும்பு தேய்மானம், எலும்பு இல்லை, ரத்தம் இல்லை, ஒரு ஜுரத்துலையாவது ஸ்டார்ட் ஆயிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் ஜனவரி மாதத்துக்கு மேலே இந்த குருவுடைய தொடர்பு ஏற்படுறதுனாலையும் சரி, வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கக்கூடிய சனியுடைய திக்பலத்தினாலையும் சரி, நல்ல ஒரு பலன்களை இந்த கன்னிராசியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் தன்னோட சொந்த பந்தங்களா இருக்கட்டும், நெருங்கிய நட்பா இருக்கட்டும், அதிக நம்பிக்கை வைக்காம இந்த ரெஃபர் பண்ணி விடுறது, இவங்க பண்ணிப்பா, இவங்க பண்ணி கொடுத்துருவாங்கப்பா, உனக்கு சக்ஸஸ் கிடைச்சிரும், அவங்க காசை வாங்கிட்டு போயிட்டா இவங்க தான் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஆறாம் இடத்துல ராகு, அது உபஜயஸ்தான ராகு. ஆனால் மார்ச் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கும். பக்கத்தில் சுற்றி போட்டிருப்பாங்க, இங்கே கை கால்லாம் விழுந்து போகிற மாதிரி ஒரு வலி வேதனையோடு இருப்பாங்க. ஆனால் ஜூனுக்கு மேலே இந்த குரு வரும்போது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, மறைமுக எதிரிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் நிறைய பேருக்கு மாமியார் சொல்லுவாங்க, நாத்தனார் சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆண்டா இதை அமைச்சு தரப்போகுது. கண்டிப்பா இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடியவங்க தனக்குன்னு ஒரு ஸ்டைல், தனக்குன்னு ஒரு பாதை, நான் இவ்வளோ நாளாக இதை எய்ம் பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் சக்ஸஸ் பண்ணி காட்டணுன்றவங்க இந்த வருஷம் செப்டம்பருக்கு மேலே அதோட எஃபெக்டை போட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, ஏழுல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, கண்ட சனின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிறப்பு ஜாதகத்துல சனியுடைய தசாபுத்தி இருக்கு அப்படின்னாக்கா அந்த கிரகத்துக்கான சாந்தி பிரீத்திகள் பண்ணிக்கிறதன் மூலியமா லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியமும் சரி, இவங்களுடைய ஆரோக்கியமும் மேன்மைப்படுத்தி கொடுக்கும்.
Thank you Revathi ma'am. நீங்களும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பிரிச்சுன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. நீங்களும் பார்ட்னர்ஷிப் பற்றி வார்ன் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ரொம்ப ஸ்டைலாகவே இந்த வருஷம் அவங்களுடைய ஆண்டு முடியும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. ராமகிருஷ்ணன் சார், நீங்கள் கன்னிராசி.
இல்லை, கன்னிராசியை பொறுத்தவரை இந்த வருஷம் வந்து யாரெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க லவ் சக்ஸஸில் போய் முடியக்கூடிய ஒரு நேரம் இந்த வருஷம் அவங்களுக்கு பிறந்தாச்சு. யாருக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையோ அந்த குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வருஷம் அவங்க வீட்டில் தொட்டியில் மாட்டிட வேண்டிதான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்டு. அதே மாதிரி இந்த சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கணும். இந்த வருஷம் ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட அந்த மேரேஜ் அப்படிங்கிறது நடக்கும். எனக்கு தொழில் மாற்றணும், வந்து நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் புதுசாக தொழில் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக மாற்றலாம். கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க இந்த வருஷம் வீடு மண்மனை யோகம் அவங்களுக்கு நிச்சயமான முறையில் அமையும்.
கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து கவனமாக இருக்கணும். முக்கியமாக வந்து அந்த ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வரலாம். எப்போதுமே கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு ராசி. இந்த வருஷம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
Thank you Ramakrishnan sir. எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது கேட்க. குழந்தைகள், கல்யாணம், வீடு, இப்படி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. கன்னி ராசிக்காரர்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. Shelvi sir.
கன்னியா ராசிக்காரன் ரொம்ப சென்சிட்டிவான ராசி, அதுதான் பெரிய சிக்கல். மற்றபடி எல்லாமே அற்புதமான அமைப்பு. புதன் தான் உங்கள் ராசியுடைய நாயகன் என்பதனால வசீகர அமைப்பை பெற்றவர். அழகை அதிகமாக முன்னிலைப்படுத்தக்கூடிய ராசியில் கன்னி வரும். தொழிலில் தேவையில்லாமல் இவங்களே பேப்பர் போட்டுட்டு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. தொழிலை நினச்சி சாப்பிடுவாங்க, தொழிலை நினச்சே தூங்குவாங்க, தொழிலை நினச்சே எல்லாமே செய்வாங்க. அப்புறமா குடும்பத்தை எப்படி பார்க்கறது, சந்தோஷம் எப்படி கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக விட்டமின் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கக்கூடிய ராசியில் கன்னி வரும். ஹார்மோன் குறைபாடுகள் பெண்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ராசிகளில் கன்னி வரும். அதே சமயம் லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். திருமண அமைப்பு மற்ற அமைப்பு எந்த அமைப்பை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. எப்போ சனி ஏழில் இருந்தாலும் சரி, ஏழாவட்டியில் இல்லைனாலும் சரி, குடும்பத்தில் ரொம்ப கலாட்டா பண்ணுற ராசியில் யார் வரும்னா கன்னி தான் வரும். ஸோ இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே கொடுத்துக்கலாம். வேலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக பணம் வரக்கூடிய டைம் வந்து இந்த வருஷம் அவங்களுக்கு. அதனால் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லா ப்ராப்பராக பார்த்து பண்ணிக்கணும். அதே போல் தெய்வமாக இருக்க கோயில்களுக்கு நல்லா போவாங்க. வேறு ஒரு மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் போய் அறிவுரை சொல்லக்கூடிய கன்னி அசிங்கப்படும். அதே போல் பிறர் உங்கள் குடும்பத்தில் வந்து சொல்லக்கூடிய அனுமதிச்சிங்கன்னா உங்கள் குடும்பம் கெடும். ஸோ இது ரெண்டுத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஃபைனான்சியலி பெரிய சவுண்ட் ஆகக்கூடிய ராசியில் கன்னி வர்றது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கறச்சவே எல்லா தோஷமும் அடிபட்டுன்றான். ஸோ நல்லதும் சந்தோஷமும் அனுகூலமும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் கிடைக்கக்கூடிய ராசி. தேகாரோக்கியத்தில் அதீத கவனம். தெய்வ வழிபாடுகளில் பெருமாள் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் நீங்கள் உச்சத்திற்கு போகக்கூடிய அற்புதம்.